Hi friends, welcome back to our channel. இன்றைக்கி வந்து என்ன வீடியோ அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, நம்ம வந்துட்டு வெள்ளாட்டுக்கறி எடுத்துருக்கோங்க. அதை வந்து பார்த்திங்கன்னா விறகடுப்பில் தான் வச்சு சமைச்சு சாப்பிட போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். வடசட்டி காஞ்சிச்சு, நம்ம எண்ணெய் ஊற்றிக்கலாம். கடுகு, ஜீரகம் போட்டுக்கலாம். ஜீரகம் கொஞ்சம் பொரியட்டும். அதுக்கப்புறமா கடுகு போட்டுக்கலாம். கருவேப்பிலை போட்டுக்கலாம். இஞ்சி போட்டுக்கலாம். இஞ்சி பூண்டு நல்லா வணங்கணும். எடுக்க முடியாது. கறி குழம்புக்கு யாரும் தக்காளி போட மாட்டாங்க, அதிகம் மோஸ்ட்லி வந்துட்டு போட மாட்டாங்க. நான் எங்கள் வீட்டில் சமைக்கிறது தக்காளி ஏதாவது ஒரு பழமாச்சும் போடுவேன். ஸோ அதனால தான் நான் தக்காளி போட்டிருக்கேன். கொஞ்சம் அதுவும் நல்லா வணங்கிரட்டும். இப்போ இது ஓரளவுக்கு நல்லா வணங்கிடுச்சு. இப்போ நம்ம கறி போட்டு பரட்டிக்கலாம். இது வந்து பார்த்திங்கன்னா வெள்ளாட்டு கறி, கறியாகவே இருக்குது பாருங்க. இது வந்து ஈரல். நம்ம நல்லா இதில் இஞ்சி பூண்டுல வந்து கறி நல்லா வணங்கணும், நல்லா வணக்கணும். இஞ்சி பூண்டு கறியில் இறங்கும் போது தான் கறி கொஞ்சம் டேஸ்ட்டாக இருக்கும். கறி நல்லா வணங்கி வரும்போது இந்த மாதிரி உருண்டை உருண்டாக வரும். அதை வச்சு நம்ம கண்டுபிடிச்சிக்கலாம்.
தங்கம் உப்பு எடுத்துட்டு வா.
உப்பு, கல்லுப்பு போட்டுக்கலாம். இப்போ வந்து மஞ்சத்தூள் லைட்டாக சேர்த்துக்கலாம். ஏன்னா உப்பும் மஞ்சத்தூள் தான் கறி நல்லா வணங்கும். ஓரளவுக்கு நான் கறியை வணக்கிட்டு அதுக்கப்புறமா மஞ்சத்தூள் உப்பு போட்டிருக்கேன். இதுக்கப்புறம் இன்னும் நல்லா வணங்கும். கறி மசாலா ஆட் பண்ணிக்கலாம்.
இது என்னது? மிளகாத்தூளா?
மிளகாத்தூள், அரைச்ச மிளகாத்தூள். அரைச்ச மிளகாத்தூள் இது வந்து காரமாக இருக்கும்.
அரைச்ச மிளகா.
நான் வந்து பசங்க சாப்பிட்றதுனால கம்மியாக சேர்த்துக்கிறேன். அப்புறம் வேணால் நம்ம இல்லைன்னா போட்டுக்கலாம். நல்லா ரெட்டிஷாகவும் இருக்கும். செம்ம காரம். தண்ணி ஊற்றிக்கலாம். நம்ம தாம்பாளத்தை போட்டு மூடி வச்சிட்டோம். இப்போ திறந்து பார்ப்போம் என்ன கண்டிஷனில் இருக்கிறாங்கன்னு. ஆவி பயங்கரமாக அடிக்குது. நல்லா இருக்குது குழம்பு, பார்க்க செம்மையாக இருக்குது. நல்லா ஆவி பறக்க பறக்க.
இன்னைக்கு வேட்டை தான். ஈரலையா?
வேட்டையா?
ஈரல ஏமா கரையல?
ஈரல் இது கிடையாது.
எனக்கு வேணும் ஈரல். நான் சட்டவே இல்லை. அம்மா, என்கிட்ட ஈரல் வேணும், நான் சட்டவே இல்லை.
சரிம்மா, உங்களுக்கே கொடுத்துறேம்மா.
எனக்கு தான். எனக்கு தான். எனக்கு தான். எனக்கு தான்.
நல்லா இன்னும் கொஞ்சம் கறி வேகட்டும்.
ரெண்டு ஈரல் இருக்குது. எனக்கு தான். நக்குடா.
நம்ம திரும்பவும் தட்டை வச்சு கறி வெந்துருச்சான்னு சாப்பிட்டு பார்த்துட்டு நம்ம கடல தேங்காய் போட்டு வச்சிடலாம்.
கருப்பு.
பையனுக்கு திங்க கொடு, அவன்
எனக்கு
நான் எச்சி பண்ணிட்டேனே, நான் தானே கொடுக்குவா.
பார்க்கறான்.
கடிச்சுக்கா, கடிச்சு தின்னு பாருங்க. குழம்பு டேஸ்டா இருக்கு.
தம்பி கொஞ்சம் பிச்சு கொடு.
ஐயோ
கண் வெந்துச்சா? ஆ,
சொல்ல முடியல.
நல்ல வெள்ளம் இல்லையா?
எந்திரிச்சு பிள்ளை, கடலை தேங்காய் ஊற்று.
ஆ, இது வெந்த மாதிரி இருக்குதா?
அட கடலை தேங்காய் ஊற்று.
கறி வெந்தாதான் மாமா ஊற்ற முடியும். கறி வேகாம கடலத்தங்க ஊற்றிட்டீங்கன்னா கறி வேகாது, அப்புறம் நறுக்கு நறுக்குன்னு தான் இருக்கும். அதுக்காக தான் சொல்றது, வேற ஒன்றும் இல்லை.
இது இந்த மாதிரி கூடாதாம்மா?
ம்,
எனக்கு டேஸ்டாக இது கறி
கறி டேஸ்டாக இருக்கும். அம்மா சாப்பிட்டு பார்த்துட்டு, ஏய் யாரோ ஒருத்தர் வாங்கப்பா.
நீ நல்ல கறியாக எடுத்து கொடுக்கல,
கொதிக்குது.
ம், கொஞ்சம் நேரம் மாமா, கொஞ்சம்
இந்த கறி மண்ணிட்டே தாங்கிறேன்.
நீங்கள் சாப்பிட்டு போகிறேன்.
சுட்டுற போகுது.
சுடாது. நல்லா இருந்துச்சு பத்தியா? ஒரு ஒரு கொஞ்சம் ஒரு 5 நிமிஷம் மாமா.
இதுதான் நானே சாப்பிட்டேன்.
ஆ சரி, செம்மையாக இருக்குதா?
இருடா, நானும் வரேன்.
அதுக்கு வாங்கிட்டு போயிடும். கறி வந்துச்சு. நம்ம கடல தேங்காய் போட்டு ஊற்றிடலாம்.
எனக்கு நாட்டுக்கோழி முட்டை வச்சிருப்பில.
இதை கேட்டு.
எனக்கு சோறு. நான் திண்டுது. முட்டை கொஞ்சம் படிச்சு அதிகமாக கடி போட்டுக்குவோம். ஜவ்வு அடிச்சு வரும்.
எனக்கு ஈரல விட போடுமா? அவனுக்கு ஈரல ஈரல எனக்கு ஈரல தெரியல.
மணி அவனுக்கு இல்லையே போட்டுரு மாமி.
போடு, உனக்கு நல்ல கறியாக நான் பொறுக்கி போட்டுக்கிறேன்.
ஆ, ஒரு ஈரல காணோம்.
அப்படியே கொஞ்சம் மத்தியானத்துக்கு எங்கள் அம்மாவுக்கு கொஞ்சம் கறி அதிலே விட்டுரு குழம்புலையே.
இருல ஓ அப்பா அதில் இருக்குது ஈரல்.
ஈரல் ஈரா நான் வந்து பிரித்து தரேன்டா. எனக்கு ஒன்று, எல்லாத்துக்குமே ஈரல் வேணும்.
ஆ, ஈரல ஈரல.
என் குழம்பே ஊட்டுறேன் மிமி, குழம்பே ஊட்டுறேன். ஏய் கடி, ஏய் கடி.